ஏதோ ஒரு விதத்தில் மாந்திரிகத்தினால் பாதிப்பு ஏற்பட்டு கை கால்கள் முடங்கி இருக்கக்கூடிய, உடம்பில் அங்கங்கே ஊசி குத்துவது போல வலி ஏற்படக்கூடிய, குடைச்சல் வலிகள் இருக்கக்கூடிய நபர்கள் அந்த மாந்திரீக பாதிப்பிலிருந்து வெளிவர உதவக்கூடிய பொடி தயார் செய்யும் முறை பற்றி இன்றைய காணொளியில் நாம் காண இருக்கின்றோம். நமது mooligaiVasiya mai சேனலை முதன்முறையாக பார்க்கும் அன்பர்கள் என்றால் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள். கை கால் குடைச்சல் தொடர்ந்து இருக்கக்கூடிய நபர்களும் இந்த முறையை செய்து பார்த்து இந்த பொடியை முறையாக பயன்படுத்தும் பொழுது உங்களுக்கு இந்த பாதிப்பிலிருந்து மிக எளிதாகவும் சீக்கிரமாகவும் விடிவு கிடைக்கும். இந்த பாதிப்புகளை நீக்கக்கூடிய நமக்கு உதவும் இந்த மூலிகைகளை முறைப்படி மஞ்சள் நூல் கொண்டு காப்பு கட்டி சந்தனம் குங்குமம் வைத்து மலர்களால் அலங்கரித்து படையலிட்டு தூபதீபம் காட்டி கனிபலி கொடுத்து மட்டுமே எடுத்து பயன்படுத்த வேண்டும். அவ்வாறு பயன்படுத்துவதால் மட்டுமே உங்களுக்கு முழு பலனும் கிடைக்கும். இதை செய்பவர்கள் கண்டிப்பாக வெள்ளிக்கிழமையில் ராகு கால நேரத்தில் செய்ய வேண்டும். இந்த மூலிகைகள் கண்டங்கத்திரி, சங்கன் மூலிகை, ஆடாதொடை மூலிகை. இந்த மூன்று மூலிகைகளுக்கும் முறைப்படி நாம் சொல்லியவாறு காப்பு கட்டி மூலிகை சாப நிவர்த்தி மந்திரங்கள் சொல்லி படையலிட்டு பலி கொடுத்து இலை, தண்டு, வேர் ஆகியவற்றை முழுவதுமாக கொண்டு வந்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி வெயிலில் காய வைத்து நன்றாக உலர்ந்த பிறகு இந்த மூன்று மூலிகைகளையும் ஒன்றாக கல் உரலில் போட்டு மர உலக்கையால் மட்டும் இடித்து பொடியாக சலித்து எடுத்துக்கொள்ள வேண்டும். இவ்வாறு சலித்து எடுத்த பொடியினை சர்க்கரை வியாதி இல்லாத நபர்களாக இருந்தால் தேனிலும், நெய் ஒத்துக்கொள்ளக்கூடிய நபர்களாக இருந்தால் நெய்யிலும், இவை இரண்டும் ஆகாத நபர்களாக இருந்தால் லேசான சூடு உடைய வெந்நீரிலும் கலந்து இரவு நேரத்தில் தொடர்ந்து 45 நாட்கள் நீங்கள் குடித்து வரும் பொழுது மாந்திரீக பிரச்சனைகளால் ஏற்பட்ட உடல் பாதிப்பு, கைகால் வராமல் போவது, அங்கங்கே ஊசி குத்துவது போல் இருப்பது, கைகால் குடைச்சல் ஆகியவை நீங்கி உங்களுக்கு உங்களுடைய உடம்பானது பழையபடி நன்றாக தேறி வரும்.